வணக்கம். உங்களோட வாழ்க்கையில கூடவே இருந்து குழிப்பறிக்கிற உறவுகளை பார்த்திருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எல்லாமே அந்த காலம். ஆனா இன்னைக்கு நமக்கு குழி பறிச்சு வச்சுட்டு தான் நம்ம கூடவே வந்து உறவாடக்கூடிய ஒரு சில மனுஷங்க வாழக்கூடிய இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். சோ நம்ம கூடவே இருந்து நமக்கே துரோகம் பண்ணிட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம நம்ம கூட இருக்கக்கூடிய அந்த மனுஷங்களை கடைசி வரைக்கும் நாம எப்படி சமாளிக்கணும், அவங்களுக்கு எப்படி பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. நாம இந்த உலகத்துல பண்ணக்கூடிய அத்தனை பாவத்துக்கும் மன்னிப்பு இருக்குதுங்க. ஆனா நாம என்னதான் கெஞ்சினாலும் கதறினாலும் மன்னிக்க முடியாத ஒரு பாவம் அப்படின்னா அது துரோகம் அப்படிங்கறத என்னைக்குமே மறந்துடாதீங்க. நம்ம மேல கொஞ்சம் கூட பாசமே இல்லாம ஒருத்தவங்க மேல போயிட்டு உங்களோட பாசத்தை நீங்க கொட்டி தீக்கிறதுனால பழகுன தோஷத்துக்காக கொஞ்சமா வேஷம் போடுவாங்களே தவிர உண்மையான பாசத்தை அவங்க கிட்ட கடைசி வரைக்கும் நீங்க பார்க்க முடியாது. சோ உங்க மேல யாரு உண்மையான கேரிங்கா பாசமா இருக்காங்களோ அவங்க மேல உங்களுடைய பாசத்தை காட்டுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். அப்படி இல்லாம ஒருத்தர் மேல நீங்க வந்து உங்க மேல பாசமே இல்லாதவங்க கிட்ட போய் நீங்க உங்களுடைய அன்பை காட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில நீங்க ஏமாந்து போய் தான் நிக்கணும். இங்க பழக பழக பாலும் புளிக்கும் அப்படிங்கிற கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்துல பழக பழக பாசம் கூட புளிச்சு போயிடுதுங்க. ஏன்னா யாருமே இங்க முன்ன மாதிரி எல்லாம் இருக்கிறதே கிடையாது. கடைசி வரைக்கும் ஒரே மாதிரி யாரும் இருக்கிறது கிடையாது. சோ இது யார் மேலையும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. சோ காலத்துக்கு ஏற்ப அவங்க மாறுறாங்க. சோ அந்த உறவுகளுக்கு ஏத்த மாதிரி நாமளும் நம்மள மாத்திக்கிறது தான் நமக்கு நல்லதுங்க. சோ நம்மளோட வாழ்க்கையில நமக்கு துரோகம் பண்ணவங்க, நமக்கு தப்பு பண்ணவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா ரொம்ப பெருமிதத்தோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா நாம தான் காலம் பதில் சொல்லும், கர்மா பாடம் புகட்டும் அப்படின்னு கடைசி வரைக்கும் அதையே நம்பிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் துன்பம் இருக்கு அப்படின்னா நம்மள படைச்ச கடவுள் கிட்ட போய் உங்களுடைய கஷ்டத்தை சொல்லுங்க, அழுகுங்க. கண்டிப்பா கடவுள் மட்டும்தான் உங்களோட கஷ்டத்தை அடுத்தவங்க கிட்ட சொல்லி சிரிக்க மாட்டாரு, சந்தோஷப்பட மாட்டாரு. சோ கண்டிப்பா உங்களுக்கு ஆறுதலா இருக்கும். அதை விட்டுட்டு அடுத்தவங்க கிட்ட உங்களுடைய கஷ்டத்தை சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க உங்க நீங்க எப்படா கஷ்டப்படுவீங்க, அதை பார்த்து சந்தோஷப்படலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய உலகம் சோ இந்த உலகம். அதனால உங்களோட படைச்ச கடவுள் கிட்ட மட்டும் உங்களுடைய கஷ்டத்தை சொல்லி அழுங்க. கண்டிப்பா அதுதான் உங்களுக்கு ஆறுதலா இருக்கும். சோ இந்த இந்த உலகம் இருக்கு பாத்தீங்களா, இங்க நம்ம சொந்தக்காரங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயும் எல்லா உண்மையும் சொல்லாதீங்க. ஏன்னா காலம் கிடைக்கிறப்போ உங்களை பழி வாங்குறதுக்கு, உங்களுக்கு துரோகம் பண்றதுக்கே ஒரு சில மனுஷங்க இங்க காத்துட்டு இருக்காங்க. சோ எல்லார்கிட்டயும் எல்லாத்தையும் சொல்றதை நீங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. இங்க உங்களோட எதிரி இருக்காங்க பாத்தீங்களா, இந்த எதிரிய கூட காலம் கடந்து கூட நீங்க மன்னிச்சிடுங்க. ஆனா உங்களுடைய துரோகிய சரியான நேரத்துல நீங்க கட் பண்ணல அப்படின்னா கடைசியில அதனுடைய விளைவு பயங்கரமா இருக்கும். உங்களுக்கு ஒரு உறவு, உங்க கூட இருக்க நண்பனா இருந்தாலும் சரி, உங்களுடைய சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, துரோகம் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா உடனே அவங்கள கட் பண்ணி விடுறதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இல்லைன்னா அதனுடைய விளைவு பயங்கரமா இருக்கும், மறந்துடாதீங்க. நீங்க சந்தோஷமா வாழக்கூடிய வாழ்க்கைய உங்களுடைய எதிரியும் சாரி உங்களுடைய எதிரியை கூட பெருசா நினைச்சுக்காதீங்க. உங்களுடைய துரோகியும் உங்களை பாக்குற மாதிரி வாழ்ந்து காட்டுங்க. அது பழிக்கு பழி வாங்குறதுக்காக கிடையாதுங்க. நீ எனக்கு துரோகம் பண்ணாலும் என்னுடைய வாழ்க்கையில நான் சந்தோஷமா வாழ்றேன் அப்படிங்கறத அடுத்தவங்களுக்கு, உங்களுடைய துரோகிக்கு நீங்க காமிக்கிறதுக்காக நான் இதை சொல்றேங்க. சோ இங்க தேவை முடிஞ்சதும் நண்பன் கூட துரோகி ஆயிடுவான். தேவை ஆரம்பிக்கிறப்போ துரோகி கூட உங்களுக்கு நண்பன் ஆயிடுவான். சோ யாருடைய தேவைக்கும் நீங்க பொருளாகிடாதீங்க. உனக்கு ஒரு தடவை துரோகம் பண்ண ஒரு மனுஷன் இன்னொரு தடவை உங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க அப்படிங்கறத மட்டும் நீங்க நம்பாதீங்க. கண்டிப்பா உங்க உங்களுக்கு ஒரு தடவை ஒருத்தவங்க துரோகம் பண்ணாங்க அப்படின்னா அடுத்த தடவையும் உங்களுக்கு துரோகம் பண்றதுக்காக காத்துட்டு இருப்பாங்க. உங்ககிட்ட நல்லா பேசிட்டாங்க அப்படின்னா அவங்க நல்லவங்க அப்படின்னு நம்பிடாதீங்க. இங்க நிறைய பேர் அப்படித்தான் நம்பிக்கிட்டு இருக்காங்க. சோ நல்லா பேசிட்டாங்கனாவே அடடா நம்ம கிட்ட திருந்தி வந்துட்டாங்க, நம்ம கிட்ட நல்லா பேசுறாங்க அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க, வெள்ளந்தியான மனசு இருக்கவங்க. சோ அதெல்லாம் கொஞ்சம் மாத்திக்கோங்க. ஒரு தடவை நீங்க பட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்த தடவையும் மறுபடியும் அதே தப்ப பண்ணாத இருக்கிறதுக்கு நீங்க வந்து பழகிக்கோங்க. சோ நாம நம்பக்கூடிய ஒரு சில உறவுகள் இருக்காங்க பாத்தீங்களா, நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க, நாம நம்புறவங்க ஒரு சில விஷயங்களை நம்ம கிட்ட இருந்து மறைக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுடைய வாழ்க்கையில நாம ஏதோ ஒரு இடத்துல இடைஞ்சலா இருக்கோம் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சோ இத புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட இருந்து நாமளா கொஞ்சம் விலக்கி வந்துறதுதான் நம்மளோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. சோ நேரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சோந்தி இருக்கு பாத்தீங்களா, தன்னுடைய நிறத்தை நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கும். அந்த மாதிரி குணம் கொண்ட மனுஷங்க வாழக்கூடிய உலகம் இது. சோ இந்த உலகத்துல நீங்க அதாவது உங்க கூட கொஞ்சம் கூட பாசமே இல்லாத ஒருத்தவங்க கீழ கூட போயிட்டு நீங்க ஒட்டிக்கிட்டு இருக்கிறத விட தன்னம்பிக்கையோட தனியா வாழ்ந்துட்டு போறது ரொம்ப ரொம்ப மேல் அப்படிங்கறத மறந்துடாதீங்க. சோ யார் கூடயும் ஒட்டாம ஒதுங்கி தள்ளி நின்னு வாழ்றவங்களை கொஞ்சம் கூட நீங்க கொத்தம் சொல்லாதீங்க, அவங்கள வந்து குறை சொல்லாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி யாரோ பண்ண துரோகத்தினுடைய சுவடு இன்னும் அவங்களோட மனசுல இருந்து மறையாம இருக்கிறதுனால கூட மத்த உறவுகளோட சேராம அவங்க தனியா இருக்கலாம். சோ அவங்கள போய் என்னைக்குமே டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. சோ வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒரு சில தோல்விகளும் துரோகங்களும் கடைசி வரைக்கும் நமக்கு கத்து கொடுக்கறது ஒரே ஒரு விஷயம் தாங்க.
நாமளும் சுயநலமாவே இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் வாழ்க்கை நமக்கு கடைசி வரைக்கும் கத்துக் கொடுக்கிற ஒரு பாடம். சோ ஆனா சுயநலமா இருக்கணும் அப்படிங்கிற பாடம் கத்து கொடுக்கும். ஆனா அதை வந்து நீங்க கையில எடுத்துறாதீங்க. ஏன்னா அது வந்து கடைசியில மத்தவங்க மாதிரி தான் நாமளும் அப்படிங்கிறத உணர்த்திடும். சோ ஒரு விஷயம் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்லுங்க. ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்களுடைய வாழ்க்கையில எப்ப பார்த்தாலும் நீங்க உங்களுடைய வீடியோல வந்து நெகட்டிவாவே பேசுறீங்க, ஆஹ் துரோகம் பண்ற மனுஷங்க, ஆஹ் அதாவது த தன்னை அதாவது சுயநலமா இருக்கிறவங்க, இந்த மாதிரி நெகட்டிவாவே பேசுறீங்க, நீங்க வந்து பாசிட்டிவாவே பேச மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கேட்டாங்க. ஒரே ஒரு விஷயத்த மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நம்மளோட வாழ்க்கையில நாம பாசிட்டிவா இருக்கணும், தன்னம்பிக்கையோட இருக்கணும் அப்படின்னா நம்ம கூட இருக்கிற நெகட்டிவ் விஷயங்கள், துரோகிகள், சுயநலவாதிகள் இவங்களை எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ளிட்டீங்கன்னா தான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்தை நோக்கி போகவே முடியும். சோ இந்த இடத்துல நான் எதுக்காக இந்த வார்த்தையை, இந்த விஷயங்கள், இந்த டாபிக்ஸ் எல்லாமே போடுறேன் அப்படின்னா, எல்லாருடைய வாழ்க்கையிலுமே துரோகம், கஷ்டம், கவலை எல்லாமே இருக்கும். அதுல மூழ்கி போய் நிறைய பேர் உட்கார்ந்துருப்பாங்க. அதுல இருந்து எழுந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேனே தவிர, மறுபடி மறுபடி உங்களோட சோகத்துல தள்ளணுங்கிறதுக்காகவோ இல்ல நெகட்டிவா ஒரு விஷயத்த உங்களோட மனசுல நான் புகுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவோ இந்த வீடியோ பதிவு கிடையாதுங்க. சோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. சோ நன்றி, வணக்கம்.